அனைவருக்கும் வணக்கம். சங்கரன் கோவில் தெய்வத்தை பற்றிய ஒரு பாடல், திருமதி இரா இராஜாமணி, ஈரோடிலிருந்து. சங்கரன் கோமதி தவக்கோலம் நம் சங்கடம் தீர்த்திடும் அருட்கோலம். சங்கரநாரணன் ஒரு கோலம், இது சமயங்கள் சமமெனும் பொது கோலம். சங்கரன் கோமதி தவக்கோலம் நம் சங்கடம் தீர்த்திடும் அருட்கோலம். ஆடித்தபசினில் அலங்காரம் இதை நாடி வருவோர்க்கு நலம் சேரும். ஆடித்தபசினில் அலங்காரம் இதை நாடி வருவோர்க்கு நலம் சேரும். கோடிக்கண் பார்க்கும் தேர்கோலம், கோடிக்கண் பார்க்கும் தேர்கோலம் இங்கு கோமதியன்பின் அதிகாரம். சங்கரன் கோமதி தவக்கோலம் நம் சங்கடம் தீர்த்திடும் அருட்கோலம். சங்கரநாரணன் ஒரு கோலம், இது சமயங்கள் சமமெனும் பொது கோலம். தங்கத்தேரினில் ஊர்கோலம் இந்த தரிசனம் கண்டால் நோய் தீரும். தங்கத்தேரினில் ஊர்கோலம் இந்த தரிசனம் கண்டால் நோய் தீரும். மங்களம் தந்திடும் மணக்கோலம், மங்களம் தந்திடும் மணக்கோலம் தாய் மலர் பாவாடையில் மகிழ் கோலம். சங்கரன் கோமதி தவக்கோலம் நம் சங்கடம் தீர்த்திடும் அருட்கோலம். மங்கை கோமதி வரம் கொடுப்பாள், நல் மழலை செல்வத்தை மடி நிறைப்பாள். மங்கை கோமதி வரம் கொடுப்பாள், நல் மழலை செல்வத்தை மடி நிறைப்பாள். தங்க ஆடையில் ஜொலித்திருப்பாள், தங்க ஆடையில் ஜொலித்திருப்பாள். நம் தரித்திரம் தீர தனம் கொடுப்பாள். சங்கர கோமதி தவக்கோலம் நம் சங்கடம் தீர்த்திடும் சிவக்கோலம்.
புற்று மண்ணே திருநீராமிது போலித்தேவனின் நிழல் கூடாம். புற்று மண்ணே திருநீராமிது போலித்தேவனின் நிழல் கூடாம். பற்று கொண்டு பதியடைந்தால், பக்தி கொண்டு பதியடைந்தால் நம் பாவங்கள் போக்கும் பெருவீடாம். சங்கரன் கோமதி தவக்கோலம் நம் சங்கடம் தீர்த்திடும் அருட்கோலம். சங்கரநாரணன் ஒரு கோலம், இது சமயங்கள் சமமெனும் பொது கோலம். சங்கரன் கோமதி தவக்கோலம் நம் சங்கடம் தீர்த்திடும் சிவகோலம். எழுதி பாடியவர் திருமதி இரா இராஜாமணி, ஈரோடு.